அருள்மிகு வைக்கல்நாதர் திருக்கோவில். மூலவர் வைக்கல்நாதர், செண்பகரண்யேஸ்வரர், அம்மன் சாகா கோமளவள்ளி, கொம்பியல் கோதை, வைக்கலாம்பிகை. தலவிருட்சம் செண்பகம், தீர்த்தம் செண்பக தீர்த்தம். புராண பெயர் வைக்கல் மாடக்கோவில். ஊர் திருவைக்கல். பூமி தேவி தன்னை விரும்பி மணம் செய்து கொள்ளுமாறு திருமாலை வேண்ட, திருமாலும் அதற்கு இசைந்து நிலமகளான பூமி தேவியை மணம் புரிந்து கொண்டார். திருமால் மேல் கோபம் கொண்ட திருமகள் செண்பகவனமாகிய இத்தலம் வந்து சிவபெருமானை கடுந்தவம் புரிந்து வழிபட்டாள். திருமாலும் பூமி தேவியும் பிரிந்து சென்ற திருமகளை அடையும் பொருட்டு இத்தலம் வந்து அவர்களும் சிவபெருமானை வழிபட்டனர். திருமாலை தேடி வந்த பிரம்மாவும் இத்தலம் வந்து சிவபெருமானை வழிபட்டார். சிவபெருமான் திருவருளால் திருமால் திருமகளை அடையும் பேறு பெற்றார். பிரம்மாவிற்கும் அருள் புரிந்தார் என்பது இத்தலத்தின் மூன்று கோவில்களையும் இணைத்து கூறும். வைக்கல் என்ற இந்த சிறிய கிராமத்தில் மூணு சிவாலயங்கள் இருக்கின்றன. ஊரின் தென்புறத்தில் உள்ள திருமால் வழிபட்ட விஸ்வநாதர் ஆலயம், பிரம்மன் வழிபட்ட பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம், ஊரின் மேற்கு திசையில் உள்ள வைக்கல்நாதர் ஆலயம். இதுவே மாடக்கோவில். சிவபெருமானின் மூணு கண்களைப் போல் விளங்கும் இந்த விஸ்வநாதர் கோவில், பிரம்மபுரீஸ்வரர் கோவில் மற்றும் வைக்கல்நாதர் கோவில் ஆகியவற்றில் ஊரின் மேற்கே அமைந்துள்ள வைக்கல்நாதர் ஆலயமே தேவார பதிகம் பெற்ற தலம் என்ற பெருமையை பெற்றதாகும். வலக்கண்ணாக விஷாலாட்சி உடனாகிய விஸ்வநாதர் கோவில், இடக்கண்ணாக பெரியநாயகி சமேத பிரம்மபுரீஸ்வரர் கோவில், நெற்றிக்கண்ணாக கொம்பியல் கோதை உடனாகிய வைக்கல்நாதர் திருக்கோவில். இந்த மூன்று திருக்கோவிலுமே பிரம்மா, விஷ்ணு, லட்சுமி, அகத்தியர் ஆகியோர் வழிபட்ட தலமாகும். தன் குட்டியை தேடி வருந்திய யானை தனது தந்தத்தால் இங்கிருந்த ஈசல் புற்றை காலால் மிதித்து சேதப்படுத்தியது. தன் புற்றினை மிதித்து அழுத்திய யானையின் உடலை ஈசல் கடித்துக் கொன்றன. தங்கள் தவறை உணர்ந்த யானை குட்டியுடன் ஈசலும் இத்தல இறைவனை வழிபட்டு அருள் பெற்றன என புராணம் கூறுகிறது. கோச்செங்கட் சோழன் முற்பிறவியில் சிலந்தியாய் இருந்து திருவானைக்கா இறைவனுக்கு வலை பந்தல் அமைத்து வழிபட்டு இறைவன் அருளால் சோழ நாட்டின் பேரரசனாக பிறக்கும் பேறு பெற்றான். முற்பிறவியில் தான் சிலந்தியாக இருந்து செய்த சிவத்தொண்டிற்கு யானை இடையூறாக இருந்த காரணத்தினால் யானை ஏறாத மாடக் கோயில்களை கட்டினான். இத்தலத்தில் உள்ள ஆலயம் கோச்செங்கட் சோழன் கட்டிய அத்தகைய மாடக் கோவில்களுள் ஒன்றாகும். தேவாரம் பதிகம் பெற்ற இந்த ஆலயமும் இவ்வூரில் உள்ள மற்ற இரண்டு ஆலயங்களும் திருமால், பிரம்மா, திருமகள் ஆகியோராலும் இந்திரன் முதலான தேவர்களாலும் அகத்தியர் போன்ற முனிவர்களாலும் வழிபடப்பெற்ற பெருமைக்குரியதாக திகழ்கின்றன. முன்புற மேடையில் இறைவன் சன்னதியை நோக்கி நந்தி மண்டபம் உள்ளது. மாடக்கோவிலின் உள்ளே இறைவன் வைக்கல்நாதர் கிழக்கு நோக்கிய சன்னதியில் அருட்காட்சி தருகிறார். வலதுபுறம் தெற்கு நோக்கிய இறைவி கொம்பியல் கோதையின் சன்னதி அமைந்துள்ளது. வள்ளி தெய்வானை சமேத முருகர், ஸ்ரீதேவி பூதேவி சமேத மகாவிஷ்ணு ஆகியோர் சன்னதிகளும் ஆலயத்தில் உள்ளன. சம்பந்தர் இத்தலம் வடமலையான கைலை மலைக்கு இணையான தலம் என்றும் சிறப்பித்து பாடியுள்ளார்.